அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வாங்கிய சாரம் எப்படிங்கிறத நம்ம முதல்ல நோட் பண்றோம். லக்னாதிபதி வாங்கிய சாரம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பேச போறோம். இப்போ லக்னாதிபதி வந்து இரண்டாம் அதிபதியோட சாரம் வாங்கியிருந்தா அந்த ஜாதகருக்கு வருமானம் பண்ணக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதிங்கிறது வருமானத்தை கொடுக்கக்கூடியது. அந்த லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தா அந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற வேட்கை தான் அதிகமாக இருக்கும். எந்த வகையில் விட்டாலும் பணத்தை சம்பாதிச்சுக்குவார். லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகர் வந்து கமிஷன் துறையில வருமானம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எழுத்து துறைக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இடப்பெயர்ச்சி பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும். மார்க்கெட்டிங் பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும். எழுத்துல நம்ம ரைட்டர் ஆகலாங்கிற எண்ணம் இருக்கும். நாலாம் அதிபதி சாரத்துல வாங்கினா ஜாதகர் சுகவாசியா இருக்கணுங்கிற சிந்தனை தான் எப்பொழுதும் ஓடும். ஐந்தாம் அதிபதி சாரத்துல வாங்கினா ஜாதகர் வந்து கலாரசனை மிக்கவராக இருப்பார். காதல் தன்மை மிக்கவராக இருப்பார். எப்பொழுதுமே உல்லாசம் சல்லாபத்தை விரும்புவார். பெயர் புகழ் அந்தஸ்து எப்பொழுதுமே நமக்கு இருக்குங்கிற மனக்கோட்டையில் இருப்பார். ஆறாம் அதிபதி சாரமாக இருந்தால் அது நல்ல சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்தால் வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜாதகருக்கு எப்பொழுது வேலை வேலைங்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அதே சமயத்துல ஆறாம் அதிபதி பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டா ஜாதகருக்கு நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இந்த சமயங்கள்ல சிந்தனை ஓடும். கவலை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். ஏழாம் அதிபதி சாரத்துல வாங்கினா ஜாதகருக்கு சமூக அக்கறை இருக்கும். சமூகத்துல ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஜாதகர் திருமணத்துக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் ஈருடல் ஓருயிராக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் அதிபதி சாரத்துல வாங்கினா ஜாதகருக்கு அமானுஷ்யமான எண்ணங்கள் மீது ஈடுபாடு அதிகமாக வரும். உடல் உழைப்பில்லாத வருமானம் வரும். சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உயிர் சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் அதை நோக்கி தான் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி சாரத்துலன்னா ஜாதகர் நீண்ட தூர பிரயாணங்களை விரும்புவார். இறையருள் குரு அருள் ஜாதகருக்கு கண்டிப்பாக உண்டு. பத்தாம் அதிபதி சாரமாகனா ஜாதகருக்கு எப்பொழுதாவது சொந்த தொழில் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். 11ஆம் அதிபதி சாரமாகனா ஜாதகர் கவலை இல்லாம சந்தோஷமா இருப்பார். தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற கான்செப்ட்ல ஜாதகருடைய வாழ்க்கை ஓடி இருக்கும். 12ஆம் அதிபதி சாரத்தில் லக்னாதிபதி வாங்கினா 12ஆம் அதிபதி சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்தால் ஜாதகருக்கு வருமானங்கிறது முதலீடாக மாறும். பாவகிரக சேர்க்கையாக இருந்தால் செலவினமாக மாறும் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அடிப்படையில நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் லக்னம், லக்னாதிபதி இவர்கள் என்ன சாரம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். லக்னாதிபதி வாங்கிய சாரம் தான் ஜாதகரை முழுக்க முழுக்க இயக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ உங்க லக்னாதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கார், அந்த சாரநாதன் எப்படி இருக்கார், வீடு கொடுத்தவர் எப்படி இருக்கார், இந்த அமைப்புகளை சீர்தூக்கி பாருங்க.
எல்லா வகையிலையும் லக்னாதிபதி வாங்கிய சாரநாதனும் வீடு கொடுத்தவரும் நன்றாக இருந்து விட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். ஜாதகர் எப்பொழுதுமே ஜெயிக்கிற குதிரையாகவே இருப்பார் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல்களை பொதுவாகவே கேளுங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.